بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا ما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அன்புக்குரிய பெரியார்களே, இன்றைய பாடத்தலைப்பாக மின் அலாமாத் ஹுதூருல் மௌத், மர மரணம் நெருங்கியிருப்பதின் அடையாளம் என்ன, ஒருவருக்கு மரணம் நெருங்கிவிட்டது என்று கூறுவதற்குரிய அடையாளங்கள் என்ன என்று என்ற தலைப்பிலே முதலாவதாக ருயல் முஹத்தலிர் மலக்கல் மௌத், மரணத்தரு மரணம் நெருங்கிய ஒருவர், மரணத் தருவாயில் இருப்பவர் மலக்கல் மௌத்துன்னு சொல்லக்கூடிய ரூஹை கைப்பற் கைப்பற்றுகின்ற மலக்குக்கு பெயர் மலக்கல் மௌத். அவருடைய பெயர் இஸ்ராயீல் என்று சொல்லப்பட்டிருந்தாலும் கூட அது ஆதாரமற்ற செய்தி என்பதோடு, அந்த மரணம் நெருங்கிய ஒரு மனிதர் மலக்கல் மௌத்தை அவர் பார்ப்பார். அவர் சுவிச்சத்துக்குரியவராக இருந்தால் மலக்கல் மௌத் அந்த மரணத்தை கைப்பற்றுகின்ற உயிரை வாங்குகின்ற மலக்கை பார்ப்பார். ஃபி சூரத்தின் ஹசனத்தின், அழகிய தோற்றத்திலே பார்ப்பார். அதே போல வேறா மலாய்க்கத்த ரஹ்மா, கருணையுடைய மலக்குகள், மலாய்க்கு ரஹ்மான் சொல்லக்கூடிய கருணையை சுமந்திருக்கின்ற மலக்குகளையும் பார்ப்பார். அவருடைய முகங்கள் வெண்ணிறமாக இருக்கும். அவர்கள் அவர்களோடு சுருக்குலோக கபநாடையை கொண்டு வந்திருப்பார்கள். சுருக்கத்திலிருந்து மனத்திரவியங்களையும் கொண்டு வந்திருப்பார்கள். அவர்கள் அந்த மரணத்தருவாயில் இருப்பவர், அதாவது மரணத்தை நெருங்கியிருக்கின்றவருக்கு நெருங்கியிருப்பவரின் கண் கண் துளையின் பார்வையின் நீளம் வரை அவர் உட்கார்ந்திருப்பார்கள். நிறைய பேர் வந்திருப்பார்கள். பின்னர் தான் யஅதி மலக்குல் மௌத், ரூஹை வாங்குகின்ற மலக்கு வருவார். அவருடைய தலைமாட்டிலே உட்கார்ந்து அவர் கூறுவார், யா ஃபுலான், இதெல்லாம் நமக்கு தெரியாது, மரண தருவாயில் இருப்போருக்கு மட்டும்தான் தெரியும். யா ஃபுலான், மனிதா, அபுஷிர் பிருலல்லாஹி அலைக்க, அல்லாஹு தாலா உன்னை உன்மீது பொருந்தி கொண்டதை நன்மாராயமா நன்மாராயமாக கூறுகின்றேன். பஷ்ரு பிருல்லாஹி அலைக். அப்பொழுது ஃபெரா மன்சிலத்துஹு ஃபில் ஜன்னா, அந்த மனிதன் சொர்க்கத்திலே அவர் இடத்தை பார்ப்பார். பின்னர் மலக்குல் மௌத் அவர்கள் சொல்வார்கள், யா ஐயத்து நஃப்சுல் தய்யிபா, தூய்மையான உள்ளமே, அஹ்ரிஜி மின் இலா மகஃப்ரத்தி மின் அல்லாஹி ருல்வான், அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வின்றும் மன்னிப்பின்பால் அல்லாஹ்வின்றும் பொருத்தத்தின்பால் நீ வெளியாக என்று அவர் சொல்லுவார். வம்மன்கான மின் அஹலி ஷகாவத், துப்பாக்கி அந்த மனிதன் மரணத் தருவாயிலே மரணத்தை நெருங்கியவன் துப்பாக்கியசாலியாக இருந்தால் அவரும் மலக்கல் மௌத்தை பார்ப்பார், ரூஹை கைப்பற்றுகின்ற மலக்கை பார்ப்பார். அது வேறொரு தோற்றத்திலே இருக்கும். மேலும் அதாபுடைய மலக்குகளும் மலக்குகளையும் பார்ப்பார். அவருடைய முகங்கள் கருநிறமாக இருக்கும். அவர்கள் அவர்களோடு நரக நெருப்பிலிருந்து கஃனாடையை கொண்டு வந்திருப்பார்கள். நரக நெருப்பில் நின்றும் மனத்தருவியங்களை கொண்டு வந்திருப்பார்கள். அதுக்கு பிறகு மலக்கல் மௌத் வருவார்கள். ரூஹை கைப்பற்றுபவர் வருவார். அவருடைய தலைமாட்டிலே உட்கார்ந்து அவருக்கு அல்லாஹ்வுடைய கோபத்தை, அல்லாஹ்வுடைய வெறுப்பை அவருக்கு நற்செய்தியாக கூறுவார். அவர் அவருடைய இடத்தை பார்ப்பார். மினன்னார், நரகில் நின்றும் அவருடைய இருப்பிடம் எது என்பதையும் பார்த்துக் கொள்வார். வகூலு மலக்குல் மௌத், அந்நேரத்திலே மலக்குல் மௌத் கூறுவார், அஹ்ரிஜி ஐயத்துஹு நஃப்சுல் ஹபீசா, தீய நஃப்ஸே நீ வெளியாகு. அபுஷ்ரி பிசஹ்தி மின் அல்லாஹி வகலபின், அல்லாஹு தாலாவினின்றும் வெறுப்பையும் கோபத்தையும் நீ நற்செய்தியாக கூறிக்கொள் என்று சொல்லப்படும். கணியத்துக்குரிய சகோதரர்களே, இது நாம் சொன்ன மரணத் தருவாயிலே மரணம் நெருங்குகின்ற பொழுது ஏற்படுகின்ற அடையாளங்களை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றோம். கணியத்துக்குரிய சகோதரர்களே, மேலும் அல் அலாமா தல்லத் ததுல்லுல மௌத்தில் முஹ்தலிர், மரணத் தருவாயிலே மரணம் நெருங்குவோர் மீது அறிவிக்கக்கூடிய அடையாளங்கள், அவருடைய பார்வை உயர்ந்திருக்கும். இர்தஃபா ஷுஹூசுல் பஸர், பார்வை உயர்ந்திருக்கும், மேல் நோக்கி பார்த்து கொண்டிருப்பார். நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஒரு நாள் தஹல நபி அலா அபி சலமத், அபு சலமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மரண நெருங்கும் போது மரண வேளையிலே நுழைந்தார்கள். அவருடைய பார்வை மேல் உயர்ந்திருந்தது. அவருடைய கண் பார்வை அவர்கள் கண்ணமையே அவர்கள் பொத்தினார்கள்.
சொன்னார்கள், இன்ன ரூஹ இதா குபித, ரூஹ் கைப்பற்றப்பட்டு விட்டால் தபியஹுல் பசர், பார்வை அதை துயர்கிறது, அவர் அடிச்சுவட்டிலே அது செல்கிறது என்று சொன்னார்கள். புகா இது முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மரணித்தவருடைய அடையாளங்களில் அடுத்தது வலது பக்கம் அல்லது இடது பக்கமாக அவருடைய மூக்கு திரும்பியிருக்கும். அடுத்தது சுக்கூனுல் கல்ப், உள்ளம் இருதயம் அமைதி அடைந்திருக்கும், உரு இருதயம் துடிப்பது தரிபட்டிருக்கும். அடுத்தது புரூதத்துல் ஜிசும் ஆமத்தன், பொதுவாக உடல் குளிர்ந்திருக்கும். அடுத்தது இல்திஃபா இல்திஃபாஃபு சாக்கில் ஐமன் அல் ஐசர் அவில் அக்ஸ், இடது காலின் மீது வலது கால் கெண்டைக்கால் சொருகிருக்கும், அல்லதுக்கு மாற்றமாக வலது காலின் மீது இடது கால் சொருகிருக்கும், அதை காலோடு கால் பின்னிக்கொள்ளும். அல்லாஹு தாலா குர்ஆனிலே கூறுகின்ற பொழுது வல் தஃபத்திஸ்ஸாகு பிஸ்ஸாக், காலோடு கால் பின்னிக்கொள்ளும் என்று அல்லாஹு தாலா கூறுகின்றான். ஆகவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இது ஒரு சில விடயங்களை மட்டும் குறிப்பிட்டிருக்கிறேன். தொடர்ந்து இன்னும் பல செய்திகள் வரும். வஸ்ஸலாம்.